இதை பற்றி சொல்லுங்கள், எக்ஸிபிஷன் சொல்லுங்கள்.
ஸோ நியூமிஸ்மேட்டிக்ஸ் வந்து எல்லாருக்கும் தெரியாது. இது ஒரு அண்டர் ரேட்டட் சொசைட்டி. Because யார்கிட்ட வேணாலும் போய் சொன்னால் நியூமிஸ்மேட்டிக்ஸ் அப்படின்னு சொன்னால் they don't have the knowledge. So this is a very good opportunity that அவங்க வந்து இந்த எக்ஸிபிட்டை விசிட் பண்ணலாம். It is a very different thing, very unique thing. இதில் நிறைய all over India, all over வேர்ல்டில் கலெக்டர்ஸ் இருக்காங்க. ஸோ நியூமிஸ்மேட்டிக்ஸ் அப்படின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா coins and currencies. Coins and currencies என்னது? நம்ம டெய்லி யூஸ் பண்ணுறது தான். பட் அதில் ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது, அதில் ஒரு யூனிக்னஸ் இருக்குது. அந்த யூனிக்னஸை வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணுறவங்க தான் நியூமிஸ்மேட்டிக் சொசைட்டியோட கலெக்டர்ஸ். அவங்க நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க, டிஃப்ரெண்ட் வச்சிருக்காங்க. Stamps, all over India stamps இருக்கு. Not just Indian currencies but even you know foreign currencies இருக்கு, காயின்ஸ் இருக்கு, ஸ்டாம்ப்ஸ் இருக்கு, ஆன்டிக்ஸ் இருக்கு, and then medals, various types of medals இருக்கு. ஸோ நீங்கள் சம்திங் யூனிக்காக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும், இந்த மாதிரி எதுவுமே நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க. பர்த்டே நோட்ஸ் இருக்குது, ஃபேன்சி நம்பர் கரன்சிஸ் இருக்குது. So this is a very wide vast society which no one knows about. So definitely நான் எல்லாருக்கும் சொல்லுவேன் தட் சிந்து சதனில் நாளைக்கு and Sunday two days exhibition இருக்குது. கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். You will gain a lot of knowledge.
மக்கள் இது வரைக்கும் அந்த வரவேற்பு எப்படி இருக்கு? ஆமாம், மார்னிங்லேருந்து
மார்னிங்லேருந்து நிறைய கலெக்டர்ஸ் வந்திருக்காங்க, நிறைய திங்ஸ் பார்த்துருக்காங்க. இது இதில் வந்து காமன் பப்ளிக்கும் வந்திருக்காங்க. ஸோ அவங்களும் பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. பையிங் அண்ட் செல்லிங் ரெண்டுமே நடக்குதுங்க. So it is a very good opportunity for
இப்போ நம்ம ஓல்டு காயின்ஸ் தான் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து நியூ நிறையா இருக்குது. அதெல்லாம் இப்போ எப்படி இதுவாகுது அது?
ah so old currencies பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இப்போ முகல் எம்பரர் அவங்கெல்லாம் இருந்த காயின்ஸ்லாம் நீங்கள் பார்த்துருக்க கூட மாட்டீங்க. Like gold coins, silver coins அதுவும் இருக்குது. ப்ளஸ் நம்மளோட இது அண்ணாலேருந்து ஸ்டார்ட் ஆகிட்டு ருபீஸ் வரைக்குமே ஆல் கலெக்ஷன்ஸ் are there sir.
இப்போ வந்து ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் காயின்ஸ் தான் ஸ்டிக்கரில் போட்டு பேனரில் பார்த்தேன், அதெல்லாம் இருக்குங்களா இப்போ?
ஆ இப்போ ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் காயின்ஸ்லாம் நீங்கள் கேட்டிங்கன்னா அது டெய்லி யூசேஜில் வர்ற காயின்ஸ் இல்லை. அது வந்து U N C and proof sets, commemorative காயின்ஸ்னு சொல்லுவாங்க. ஸோ அதில் எப்படின்னா அது ஸ்பெசிஃபிக்காக கவர்மெண்ட் ஃபார் அன் ஒகேஷன் பிரிண்ட் பண்ணுற காயின்ஸ்.
இப்போ அந்த இது ஸ்டாம்ப்லாம் போட்டிருக்கீங்க, அதெல்லாம் வந்து இப்போ நல்லா சேல் ஆகுது, அதெல்லாம் இது பார்க்க வராங்க.
ஆமாம், நிறைய பேர் வந்து ஸ்டாம்ப் கலெக்ஷனுக்கே they are fond of stamp. So அவங்க வந்து அதை கலெக்ட் பண்ணுவாங்க.
இப்போ உங்களுக்கு வந்து மூணு நாள் த்ரீ டேஸ் வச்சுருக்கீங்க. இப்போ இதுக்கப்புறம் வேறு எங்கேயாவது என்ன ஐடியா இருக்கா? இங்கே மட்டும் தானா ஸ்டாம்பை சேல் ஆகுது?
கண்டிப்பாக சார். இப்போ லாஸ்ட் எக்ஸிபிஷன் ஆகஸ்ட்ல இருந்துச்சு, இப்போ அகெயின் ஜான்ல போட்டிருக்கோம். ஸோ திருநாகரசு சார் திருப்பி வச்சாருன்னா கண்டிப்பாக நடக்கும்.
இப்போ இந்த த்ரீ டேஸில் வந்து உங்களுக்கு இந்த இடத்துல மெயினில் வந்து எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
இந்த area is a good area because it is in the center of the city. So கண்டிப்பாக நிறைய க்ரௌடை புல் பண்ணலாம்.
இந்த ஆன்லைன்லாம் நிறையா ஃபேக்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு உங்கள் தரப்புல என்ன சொல்ல வரீங்க?
ஆ சார், அதுக்கும் இதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது சார். ஏன்னா ஆன்லைனில் வந்து இப்போ என்ன சொல்கிறாங்க, வைஷ்ணவ தேவி காயின் வந்து லட்சக்கணக்கில் போகுதுன்னு சொல்கிறாங்க. பட் அது அதுக்கு வந்து அவ்வளோ வேல்யூ இல்லை. ஸோ ஃபேக்கும் நிறைய வந்துட்டு இருக்கு. So it is better to be aware before purchasing.
இந்த ஃபேக்குங்களுக்கு ஒரு பதி பதில் கொடுக்குற மாதிரி என்ன மாதிரி சொல்கிறீங்க நீங்கள்?
Sir, ராயல் நியூமிஸ்மேட்டிக் சொசைட்டியில் இருக்கிற எல்லா கல எல்லா கலெக்டர்ஸ் கிட்டயும் அவங்களோட லைசன்ஸும் இருக்கு. ஸோ ஃபேக் வர்றதுக்கு சான்ஸ் இல்லை.
இல்லை, இவங்க நான் சொல்லலை, ஃபேக் நிறையா பேர் போடுறாங்கல்ல.
ம்
ஒரு பத்து ரூபா நோட்டு கொடுத்தா இந்த நம்பரில் வந்து இவ்வளோ அமௌண்ட்டு தரேன் நாங்கள் லேக்ஸ் கணக்கில் சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்து
அது வந்து நம்ம ப- பெருசா ஃபோக்கஸ் பண்ண முடியாது. ஏன்னா that is just one way of digital scam. Digital scams are happening all around the world. So அதனால இது பண்ணாம இருக்க முடியும்னா டெஃபினெட்லி.
இப்போ ஓல்டு காயின் கலெக்ஷன் அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல வரீங்க?
ஓல்டு காயின் கனெக்ட் கலெக்ட் பண்றவங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னா, it is like இப்போ வந்து this is also a type of study. இப்போ நீங்க அதை பார்த்தா அது உங்களுக்கு காயினாக இருக்கும். ஆனால் அதுவே வந்து சில பேருக்கு if it is a coal, others for it for them it is a diamond. So numismatics is also the same way.
இப்போ இதை வந்து சின்ன கொ- குழந்தைங்க வந்து பார்க்க வராங்க, அவங்களுக்கு எப்படி இது ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்?
ம் கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும் சார். ஏன்னா இதோட நாலேஜ் நான் சொன்ன மாதிரி ரொம்ப கம்மியா இருக்கு. இதோட அவேர்னஸ் சுத்தமா இல்லை. ஸோ அவங்க பார்க்குறப்போ அவங்களுக்கு இதுல இருந்து நிறைய அவேர்னஸ் வருது, நிறைய லேர்னிங்ஸ். ஓ, இந்த மாதிரி காயின்ஸ்லாம் கூட இருந்திருக்கா, அந்த மாதிரி ஒரு கொஸ்டின் அவங்க மனசுல கண்டிப்பா வரும்.
உங்கள் name?
My name is Harshita. Thank you.
Thank you.
Okay.